Purasadi udaipu manjuvirattuல வந்துட்டு இருக்கும்.
கொடசுல போய் அதிருதுக்கா.
சூப்பரு. ஐயோ, இங்கிட்டு வர போறா. ஆத்தாடி, ஐயோ.
என்ன சொல்றீங்க? ஒரு உற்சாகங்கா. மாடு குத்துனாலும் வீரம் தான், மாடு பிரிச்சாலும் வீரம் தான், மாடு அவுத்தாலும் வீரம் தான்க்கா.
manjuvirattu தான் எல்லாமே. நெஞ்சு வலிக்காரன் மாடு மூச்சு நெஞ்சு வலியில் கிடைக்கும். வீட்டில் போகலான்னு சொன்னாங்க, போனால் களத்தில் தான் போகணும் உசுறு அப்படின்ற மாதிரி இருக்குக்கா.
பிடிபடுதோ இல்லையோ வந்து அவுக்குறோம், அவ்வளோதான்க்கா. அது ஒரு சந்தோஷமாய்க்கா. என்ன இருந்தாலும் இங்கே தான்க்கா நிம்மதியாகவே இருக்கு.
பரம்பரை ரத்தத்திலே ஊறுனது இது வந்து. என் உசுர்னா manjuvirattu தான். அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி எல்லாமே. மஞ்சள் சொல்லப்போனால் manjuvirattu தான் எனக்கு உயிரே.
manjuvirattu தான் நம்ம உயிர் மூச்சா தான்க்கா. manjuvirattu பார்க்காம இருக்க மாட்டோம். எல்லா மஞ்சட்டும் போவோம். பல மஞ்சட்டில் குத்து வாங்கியிருக்கான், உதவ வாங்கியிருக்கான், எல்லாம் கண்டுக்கிறதுல வீட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் கேட்கறது இல்லைக்கா.
ஒரு பொண்ணா இருந்து மஞ்சு விரட்டுக்கு காளையை கொண்டு வர்றது எங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு. ஹாய் சொல்லுங்க.
ஆஹா, ஏய் சூப்பரு. ஐயோ, இங்கிட்டு வர போறா. ஓடிட்டாரே, ஓடிட்டேனேன்னு ஓடிட்டாரே. ஆஹா, செம. ஆத்தாடி, ஐயோ.
மாடுப்பா, ஒரு அண்டாப்பா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது, அடுத்த மாடு வருது.
வந்து சொல்லிடுங்க.
அட மாடு விசாரணை. அண்ணே, இப்ப வர்ற மாடா? இப்ப வர்ற மாடு, வர்ற மாடு உதயாபார மாடு. மாட்டுக்கு ஒரு குக்கரு. மாடு விளையாட எக்ஸ்ட்ரா பிரைஸ். மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ். ஐயோ, உள்ளவே முரட்டு ஆட்டமா போயிட்டு. வர்ற மாடு மதுரை மாவட்டம் பொட்டப்படையூர் கருப்பு. வர்ற மாட்டுக்கு ஒரு குக்கரு.
இருந்து ஆரம்பிக்கிறோம் நம்ம மஞ்சு விரட்ட. காளையார் கோயில் ஜெட்டு காலை கண்டுபிடும். சாலூர் கருப்பு கரும சாலூர் சண்டியர் சாலூர் கிரு.
இல்ல வேணாம். இவர் பேர் என்னது ப்ரோ? இவர் பேரு கால பேரு எந்த ஊர் வெள்ளை? இவர் தான் மதகுப்பட்டி வெள்ளையா? இவர் பேரு மதகுப்பட்டி வெள்ளை. ஓ, ரெண்டு மதகுப்பட்டி வெள்ளை இருக்காங்க. நல்லா இருக்கேனே, நீங்க நல்லா இருக்கீங்களானே? அண்ணா, இவர் எந்த காய் கோலா காக்கா? மதகுப்பட்டி அரசு காலை. எந்த ஊர் சிங்கம் ப்ரோ?
செல்லியம்பட்டி.
செல்லியம்பட்டி சிங்கம். போயிட்டா. சரிங்க. இன்னைக்கு purasadiudaipu மஞ்சுவிரட்டுல வந்துட்டு இருக்கும். ஸோ மஞ்சுவிரட்டுக்கு இன்னைக்கு நிறைய காளைகள் நம்ம மதகுப்பட்டி ராக்கில இருந்து எல்லா காளையும் வந்திருக்காங்க. ஸோ நீங்க manjuvirattu பத்தி சொல்லுங்க. manjuvirattu
எனக்கு manjuvirattuனா ரொம்ப பிடிக்குக்கா. என் உயிரே அதான். நான் கடை வச்சிருக்கேன், போட்ஸ் கடை வச்சிருக்கேன் இடைமில்ல மதுப்பட்டியில். என் கடையை கூட அடைச்சிட்டு நான் manjuvirattu தான் எனக்கு உயிர்னா வந்துட்டு இருக்கேன். ஆமாம், நான் வந்து ஒரு காலை வளர்க்குறேன், சிங்குன்னு ஒரு காலை, அந்த காலையை கொண்டு வந்திருக்கேன். அந்த காலை நல்லா சிறப்பாக பண்ணும். நான் அதை நம்பி தான் எனக்கு ஏற்றிட்டு வந்திருக்கேன். ரெண்டு கடையை அடைச்சிட்டு எனக்கு ஏற்றிட்டு வந்திருக்கேன்.
மஞ்சு
பரம்பரை ரத்தத்திலே ஊறுனது இது வந்து. என் உசுர்னா manjuvirattu தான். அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி எல்லாமே. மஞ்சள் சொல்லப்போனால் manjuvirattu தான் எனக்கு உயிரே. மஞ்சட்டுக்கு தான் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குங்கக்கா. எப்படின்னா சந்தோஷமே மஞ்சட்டு தான், வேற எதுன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும் மஞ்சள்.
manjuvirattu தான் எல்லாமே. நெஞ்சு வலிக்காரன் மாடு மூச்சு நெஞ்சு வலியில் கிடைக்கும். வீட்டில் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, போனால் களத்தில் தான் போகணும் உசுறு அப்படின்ற மாதிரி இருக்குக்கா.
பயம் இல்லையா?
பயம்லாம் பார்க்கக்கூடாதுக்கா. தமிழ்நாட்டில் பிறந்துட்டு வீரத்தில் பயம்லாம் பார்க்கக்கூடாது. manjuvirattu தாக்கா நம்ம உயிர் மூச்சாதாக்கா. மஞ்சிட்டு பார்க்காம இருக்க மாட்டோம். எல்லா மஞ்சட்டும் போவோம். பல மஞ்சட்டில் குத்து வாங்கியிருக்கான், உதவ வாங்கியிருக்கான், எல்லாம் கண்டுக்கிறதுல வீட்டில் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் கேட்கறது இல்லைக்கா.
இன்னைக்கு purasadiudaipu மஞ்சுவிரட்டுக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்கு
அக்கா? கொடசடப்பே அதிருதுக்கா. கொடசடப்பே மிரளுதுக்கா.
புரசடி?
ஐயோ பா
ஓகே, manjuvirattu பத்தி சொல்லு. manjuvirattu காதல்.
அக்கா, manjuvirattuனாவே அக்கா வீரர்களும் சரி, வீரர்களும் சரி, மாடுனா உசுருக்கா. நம்மளை பொறுத்த வரைக்கும் மாடுன்றது பிடிபடுதோ இல்லையோ அந்த அவுக்குறோம், அவ்வளோதான்க்கா. அது ஒரு சந்தோஷமாய்க்கா. என்ன இருந்தாலும் இங்கே தான்க்கா நிம்மதியாகவே இருக்குது. எந்த இடத்த போனாலும் நிம்மதி இல்லைக்கா, அந்த இடம் தான்க்கா நிம்மதியாகவே இருக்குது.
சப்போஸ் என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ லைஃப்ல வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு manjuvirattu வந்து நீ ஜாலியா இருக்கியா?
எவ்வளோ எல்லா வட்டமும் ஜாலியாங்க இருக்கேன். வீட்டில் அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்தால் சந்தோஷமாக தான்க்கா இருக்கும்.
இது என்ன சொல்றீங்க, ஒரு உற்சாகங்கா. மாடு குத்துனாலும் வீரம் தான், மாடு பிரிச்சாலும் வீரம் தான், மாடு அவுத்தாலும் வீரம் தான்க்கா. வந்தோடனே நம்ம பிள்ளைய தான்க்கா முதல்ல பிள்ளைய இப்போ காலை ஏறுறதுதான்க்கா. எல்லாத்துலையும் போயிட்டு ஒரு பார்த்துட்டு ஒரு பாரியை பார்த்து நம்ம காலையில் வந்து பார்ப்பாங்க, அது ஒரு இதாக இருக்குங்கக்கா. ஏ உங்கள் காலையாப்பா, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அப்படி சொல்கிற ஒரு சந்தோஷமா இருக்குங்கக்கா.
நீ சொல்லும் போது எனக்கு இப்படி ஒரு மாதிரியா இருக்கு, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி.
அப்படித்தான்க்கா. பாருங்க, உங்கள் மாடு அவுக்குறீங்க, மாடு வெற்றி பறிச்சு வந்து ஏ என்னப்பா உங்க மாடு வெற்றிப்பா அப்படி கேட்டால் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி தாங்க நம்ம மாடு வெற்றி பெற்றா சந்தோஷம் தான்க்கா.
ஒவ்வொரு மஞ்சுவிரட்டுக்கும் போகும்போது அந்த ஊர்க்காரவங்களோட வரவேற்பை பத்தி சொல்லிடு.
அக்கா வரவேற்பு சூப்பர்க்கா. அப்போ கொடசலப்பு வந்திருக்கோம், வந்தோடனே பரவாயில்ல சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு கூப்பிட்டான்.
ஆர்த்தி எடுத்து.
ஆழத்தை எடுத்து எல்லாம் பார்க்குறாங்க. உண்மையில பரவாயில்லக்கா கொடசலப்பு அந்த நல்லா ஒரு நல்ல ஊர்.
ஆ
எங்கள் வீட்டில் செல்ல பிள்ளையாக தான் வளர்க்குறோம். எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாட்ட செல்ல பிள்ளையாட்ட தான் அதை நாங்கள் வளர்க்குறோம்.
ஆ ம்.
ஆமாம், அது எங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி. அதை கொஞ்சுறது, விளையாடுறது, அதோட பழகுறது எல்லாமே ஒரு விளையாட்டு தான். ஒரு தாய் தாப்பேட்டை பழகுற மாதிரி தான் அவங்களும் பழகுறாங்க. நாங்களும் ஒரு பிள்ளையோட கொஞ்சுற மாதிரி தான், பிள்ளைகிட்ட பழகுற மாதிரி தான் பழகிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பொண்ணாக இருந்து மஞ்சு விரட்டுக்கு காளையை கொண்டு வர்றது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது.